இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் மனநிறைவு என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். தேவன் ஏவாள் என்ற ஒரு மனுஷியை ஆதாமுக்கு ஏற்ற துணையாக உருவாக்கினார் என்று ஆதியாகமம் 2வது அதிகாரம் 22வது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். உலகம் சிருஷ்டிக்கப்பட்ட பின் அவளே முதல் ஸ்திரீயாகவும் முதல் மனைவியாகவும் தாயாகவும் இருந்தாள் என்பதை நாம் அனைவரும் அறிந்திருக்கிறோம். ஏதேன் தோட்டத்தை பண்படுத்தி காக்கும் வேளையில் ஆதாமுக்கு உறுதுணையாக இருந்திருப்பாள் என்று நான் விசுவாசிக்கிறேன். பகலின் குளிர்ச்சியான வேளையிலே தேவன் தோட்டத்தில் உலாவும் போது அவளும் அவர்களுடன் சஞ்சரித்திருக்கலாம் என்றும் நான் விசுவாசிக்கிறேன். ஆதியாகமம் 3வது அதிகாரம் 1வது வசனத்தில் சாத்தான் ஏதேன் தோட்டத்தில் இருந்த ஏவாளை அணுகினான் என்று கூறுகிறது. அவன் வஞ்சிக்கிறவனாய் இருந்தபடியால் அவ்வண்ணமாய் செயல்பட்டு அவளுடைய மன நிறைவை, அதாவது ஆத்ம திருப்தியை சோதித்தான். ஏதேன் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியையும் அவர்கள் புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய் என்று தேவன் கட்டளையிட்டிருந்தார். இதை ஆதியாகமம் 2வது அதிகாரம் 13, 14 வசனத்தில் நாம் வாசிக்கலாம். அதை புசிக்காமல் எப்படி இருப்பது? தேவன் அவளுக்கு வைத்திருந்த அனைத்திலிருந்தும் அவளுடைய கண்களை விலக்கி அதில் அவள் கவனம் செலுத்தாமல் எதை செய்யக்கூடாதென்று கட்டளையிட்டாரோ அதற்கே சாத்தான் அவளுடைய கவனத்தை ஈர்த்தான். ஏவாளும் அவனுடைய வஞ்சகத்தில் மயங்கி விட்டாள். நாமும் இப்படிப்பட்ட வஞ்சகத்தில் எத்தனை முறை விழுந்திருக்கிறோம். நம்மிடத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இல்லாதவற்றில் நம் கண்கள் செலுத்துவது மட்டுமல்லாமல் நமக்கு வேண்டும் என்ற ஒரு எண்ணத்துடன் போராடி இருக்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நாம் தேவனுடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து முடிவெடுக்காவிட்டால் நம்முடைய ஆசைகளை சாத்தான் சூழ்ச்சித்திறனுடன் கையாள முடியும். போதுமென்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம் என்று 1 தீமோத்தேயு 6வது அதிகாரம் 6வது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே நாம் இன்று ஏவாளுடைய வாழ்க்கையிலிருந்து கற்றுக்கொண்ட ஒரே பாடம் என்னவெனில், வஞ்சிக்கிற சாத்தானுக்கு செவி சாய்க்காமல் நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் எல்லாவற்றிற்கும் தேவனையே சார்ந்திருப்போம். அப்போது மனநிறைவுடன் நாம் வாழலாம். கர்த்தர் உங்களை இன்று ஆசிர்வதித்து வழி நடத்துவாராக. மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.